Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் நேமுங்க?
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸுங்க.
ஷாப் எங்க மேடம் இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு PS பார்க்ல இருந்து NMS காம்பவுண்ட்ல நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க.
மிக பிரம்மாண்டமாங்க.
ஆமாங்க, ஒரு கடை ரெண்டு கடை இல்லைங்க, 3 கடை இருக்குங்க நம்மளுது.
Super madam. பேர் தை மாதம் பிறக்க போகுதுங்க.
பாத்தீங்கன்னா தை பறந்தா வழி பறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தை, அதாவது பொங்கலை முன்னிட்டு வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ், எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்குங்க.
Super madam.
அதனால நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்க்கு நீங்க நேரடியா வருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப புது வருஷம் பிறந்தாச்சு, 2026 பிறந்தாச்சு. ஸோ புது வருஷமும் வந்துட்டு இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு வந்துட்டு மிக சிறப்பா இருக்கணும்னு நான் எல்லாத்துக்குமே வாழ்த்துறேன்.
Super madam.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கடையில எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போய்கிட்டே இருக்குங்க. இந்த தை மாசத்துக்கு பாத்தீங்கன்னா பொங்கலை நம்ம தமிழர் திருநாள் இல்லையா, அதுக்காகவே வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆமாங்க. சேலையில் ஸ்டார்டிங் ரேட் மேடம்?
ஸ்டார்டிங் வெறும் 50 ரூபாயில இருந்து கொடுக்குறோங்கண்ணா.
50 ரூபாயில சேலையா?
வெறும் 50 ரூபாயில இருந்து சாரீஸ் கொடுக்குறோங்கண்ணா.
சேலை விட்டு வேறு என்னென்ன மேடம் இருக்கு?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சாரீஸ், நைட்டிஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு உண்டான எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
ஹோல்சேல் ரேட்டு
ஹோல்சேல் ரேட்டுங்கண்ணா. அதே மாதிரி ஜென்ஸுக்கும் பாத்தீங்கன்னா வேஷ்டி, ஷர்ட்டு, பேண்ட்டு, ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு.
கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பொங்கலுக்காக வெறும் 50 ரூபாயில இருந்து சாரீஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு.
வெறும் 50 ரூபாங்க.
வெறும் 50 ரூபாங்கன்னா ஒரு சேலை வெறும் 50 ரூபாய். இந்த மாதிரி கட்டா தான் தருவோம். ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா 10 பீஸ் வரும்.
Super madam.
10ம் 10 கலர் 10 டிசைன்ல வருங்க.
10 10 கலருங்க.
10ம் 10 கலர் பாக்குறீங்க. கட்டு கட்டா கட்டு கட்டா இந்த மாதிரி சாரீஸ் வெறும் 50 ரூபாய்க்கு.
சூப்பர் சூப்பருங்க. கலர் கலரா 50 முதல்.
வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பொங்கலுக்காக அதிரடியா கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா வியாபாரம் அள்ளிக்குவாங்களே.
கண்டிப்பா இங்க பாருங்க, அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வந்துருங்கண்ணா.
Super madam.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டுல வரும். அவங்க வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம்.
வியாபாரத்துக்கு கிஃப்ட்டுக்கு
எல்லாத்துக்குமேங்கண்ணா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு பண்ணுங்க.
Super madam.
Sorry ஃபுல்லுமே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
பா பட்டை கிளப்பது பாருங்க.
ஆமாங்க, 50 ரூபாய்னா யாருங்க நம்ம இப்ப அதே மாதிரி இப்ப ஏதாவது புதுசா தொழில் தொடங்குறவங்க, வீட்டுல இருந்து சின்ன வியாபாரி, அதே மாதிரி சந்தை வியாபாரிகளுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கண்ணா.
Super madam.
அதே மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும்.
நல்ல வாய்ப்பு.
ஆமாங்க, இங்க அதுவும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு வந்தீங்கன்னா தாங்க இந்த ஆஃபர்லாம் நீங்க பயன்படுத்த முடியும்.
புது புது ஆஃபர்ஸ்
புது புது ஆஃபர்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களாங்கண்ணா.
அருமையாக இருக்குது. வெறும் 50 ரூபாங்க.
வெறும் 50 ரூபாய் தான்.
Super madam. மாடலுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பாக்கலாங்கண்ணா. சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அடுத்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 65 ரூபாயில இருந்து சாரீங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு 15 சாரீஸ் வருங்கண்ணா.
Super madam.
இது இந்த மாதிரி உங்களுக்கு கட்டு கட்டா தான் வருங்க.
சூப்பர் சூப்பருங்க. கட்டு கட்டா பா
கட்டு கட்டா இங்க பாருங்க, ரயில் பட்டி மாதிரி கட்டு கட்டா தான் இங்க.
பட்டை கிளப்புதுங்க மாடலு.
ஆமாங்கண்ணா, அது புது புது கலெக்ஷன் நம்ம பொங்கலுக்காக எக்கச்சக்கமா இறக்கியிருக்கோம்.
பொங்கல் ஸ்பெஷலுங்க.
ஆமாங்க, பொங்கலுக்கு ஸ்பெஷல். இப்ப பாருங்க, ஒரு கட்டுல இருந்து சாரி எடுக்கிறேன் பாருங்க. அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனு எல்லாமே கலந்து வந்துருங்க.
ஓகே மேடம்.
அவங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க.
சூப்பருங்க. பட்டை கிளப்புது பாருங்க. அருமையாக இருக்கு மேடம் மாடல்.
இந்த மாதிரி டிசைனர் சாரியே வந்துருங்கண்ணா. இதுல வெறும் 65 ரூபாய் தான்.
வெறும் 65 ரூபா.
வெறும் 65 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோங்கண்ணா.
பா வியாபாரிக்கு நல்லா விற்கலாம் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதான் சொல்றாங்களே, புது வியாபாரிகளுக்கு, அதே மாதிரி வீட்டுல வச்சு பிசினஸ் பண்றவங்களுக்கு, அதே மாதிரி வந்து டெய்லர் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் ஆஃபருங்கண்ணா. அதே மாதிரி நம்ம கிட்ட பிளவுஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய் 20 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் இருக்குங்க.
5 முதல் பிளவுஸு.
ஆமாங்க, 5 முதல் பிளவுஸ் இருக்குதுங்க.
Super madam.
பாருங்க, சாரி ஃபுல்லுமே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களாங்கண்ணா.
அருமையாக இருக்குது. இந்த மாதிரி சேலை வெறும் 65 ரூபா.
வெறும் 65 ரூபா. இது மாதிரி எல்லாம் கலந்து வருங்கண்ணா. ஒரு கட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கட்டு வேணுமோ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
எத்தனை 2000 பீஸ் 3000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்கண்ணா. அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இதெல்லாம் நல்ல ஆப்ஷனுங்க.
Super madam. Next பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட் மாடலுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இந்த மாதிரி ஃபேன்சி பூனம் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா வித் பாக்ஸோட ஸ்பெஷல் ஆஃபரா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வித் பாக்ஸ் 90 ரூபாய்க்குங்களா?
வெறும் 90 ரூபாய்க்கு பாக்ஸ் சாரீஸ் கேட்லாகோட சேர்த்து வெறும் 90 ரூபாய்க்கு பூனம் சாரீஸ் கொடுக்குறோங்க.
ஓகே மேடம். ம் ஓகே மேடம். புது புது மாடல்.
அது புது புது மாடலுங்க. இங்க பாருங்க, எடுக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்சி சாரீஸும் உங்களுக்கு வரும், பூனமும் வரும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
சூப்பர் மேடம்.
இதெல்லாம் வந்துட்டு டபுள் ஷேடுங்கண்ணா.
பட்டை கிளப்புற மாடல்.
இப்போ இதெல்லாம் டபுள் ஷேடு எல்லாம் விரும்புறாங்க இல்லைங்களா, டபுள் ஷேடு.
ஓகே மேடம். ஆமாங்க.
அதே மாதிரி light colours, Dark colours வேணாலும் டார்க் கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
All colours.
இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, அதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
பா ரேட் எவ்வளோ மேடம் சொல்கிறீங்க?
நான் வெறும் 90 ரூபாய் தாங்கண்ணா.
90 ரூபா.
வெறும் 90 ரூபாய் தான். 90 ரூபா மட்டுமே.
பா பொங்கல் ஃபேன்சி ஆஃபர்.
ஆமாங்க, ஸ்பெஷல் சாரி, ஆஃபர் சாரி வெறும் 90 ரூபாய்க்கு
அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் இந்த கட்டை கடை வரையும் ஆமணி போட்டுக்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க.
எல்லாருக்குமே. கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இப்ப பெருசா ஆல்ரெடி கடை வச்சிருப்பாங்க. இப்ப ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா, அவங்க நம்ம கிட்ட 90 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் 100 ரூபாய் 150 ரூபாய்க்கு அவங்க தாராளமா விற்கலாங்கண்ணா.
ஆமாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்து.
ஆமாங்க, நீங்க பாருங்க, நாங்களே வந்துட்டு இது வந்துட்டு இப்ப ஆஃபருக்காக இது கொடுக்குறோம். நாங்களே 150 ரூபாய்க்கு விற்கிற சாரீஸ் தான் 90 ரூபாய்க்கு ஸ்பெஷலா இந்த புது புத்தாண்டு வந்து நம்ம எல்லாருக்குமே மக்கள் எல்லாருமே பயன்படணுங்கிறனால நம்ம இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க.
Super madam.
வெறும் 90 ரூபாய் தாங்க.
அதிரடி ஆஃபரில்.
அதிரடி ஆஃபர். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களாங்கண்ணா.
ஓகே. அட்டகாசமான மாடல் பாருங்க.
சாரி ஃபுல்லுமே டூவல் ஷேடு, ட்ரெண்டிங் மாடல், வெறும் 90 ரூபாய் மட்டுமே.
ட்ரெண்டிங் மாடலில் வெறும் 90. ஈரோடு சபரி டெக்ஸ் தாங்க.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு வரணுங்க. நீங்க நேரடியா வர முடியலனாலும் ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே மேடம். ஓகே. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. கிரேப் சாரீஸுங்கண்ணா. இது ஃபுல்லுமே கிரேப் சாரீஸ்ல இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துருங்க.
சரி மேடம்.
நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா கட்டு கட்டா ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா 25 பீஸ் வந்துரும்.
கட்டு கட்டா. சரிங்க
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா கிரேப் சாரீஸ்லாம்?
மேடம். கிரேப்லாம் ஒரு 200 ரூவாய்க்கு மேலே போடுவீங்களா?
அண்ணா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் பாத்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 110 ரூபா தானுங்களா?
வெறும் 110 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இந்த மாதிரி கட்டு கட்டா நீங்க கிரேப் எடுத்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய்க்கு எடுத்துட்டு போலாங்க.
பரவாயில்லைங்களே. கிஃப்ட்டுக்கு 5000 சேலை, 10,000 சேலை.
எவ்வளவு வேணாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா. கட்டினா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
அட்டகாசங்க.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சும் வரும், வைக்காமையும் வரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டு கட்டா கட்டு கட்டா கலர் கலரா.
கட்டு கட்டா கலர் கலராக வியாபாரம் அள்ளிக்கலாம் மேடம்.
ஆமாங்க, இங்க பாருங்க முந்தி பாருங்க, எல்லாம் கான்ட்ராஸ்ட் வேணாலும் கான்ட்ராஸ்டா எடுத்துக்கலாம்.
போடுங்க அள்ளி.
லைட் ஷேட் வேணாலும் லைட் ஷேடு, டார்க் ஷேடு வேணாலும் டார்க் ஷேடு, மக்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர் மேடம். ஈரோடு சபரி டெக்ஸ்ல தான்.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு நீங்க வரணுங்க. வெறும் 110 ரூபாய்க்கு கிரேப் சில்க் கொடுக்குறோம், கட்டு கட்டாங்கண்ணா.
Okay madam.
25 piece அப்படியே செட் எடுத்துக்கணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பூனம் சாரீஸ்லயே வித் பிளவுஸோட பார்க்க போறோங்கண்ணா.
சூப்பருங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பண்டல் பண்டலா பண்டல் பண்டலா வந்துருங்க.
பண்டல் பண்டலா.
ஆமாங்க, இதுலயும் லைட் ஷேடு டார்க் ஷேட்ஸ் எல்லாமே இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 25 பீஸ் வந்துரும்.
சூப்பர்.
25 25 கலர்ல வந்துருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
நம்ம ஸ்பெஷல் ஆஃபரா எவ்வளவு கொடுக்க போறோம் பாத்தீங்கன்னா வெறும் 140 ரூபாய்க்கு கொடுக்க போறோங்கண்ணா.
எவ்வளோங்க? வெறும் 140 ரூபாங்களா?
வெறும் 140 ரூபாய்க்கு பூனம் பிளவுஸோட பூனம் சாரீஸ் பாருங்க.
பட்டை கிளப்புது மாடலு.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா, அவ்வளோ சாஃப்டா இருக்குங்கண்ணா, குளு குளுன்னு இருக்கு. இப்ப சம்மரும் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
பா,
அப்படியே கசக்குனீங்கன்னா கூட அந்த இது இருக்காது.
நல்லா வித்து போடலாம் கொண்டு போனா.
ஆமாங்க, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸோட வந்துரும்.
அருமையாக இருக்கு.
சாரீஸ் ஃபுல்லா.
130 ரூபா.
ஆமாங்க, வெறும் 140ங்கண்ணா.
வெறும் 140.
வெறும் 140 ரூபாய்க்கு உங்களுக்கு பூனம் சாரீஸுங்கண்ணா.
இப்போ பொங்கல் ஸ்பெஷல்.
பொங்கல் ஸ்பெஷல். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும், கிரேப் வரும், எல்லாம் கலந்து வரும். ஒரு பண்டல் எடுத்துக்கிட்டீங்கன்னா பண்டல் டு பண்டல்.
பண்டில் டு பண்டில் எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, இதுல இன்னொரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க.
சப்போஸ் பாக்ஸ் போட்டோன்னா எவ்வளோ மேடம்?
ஆனா இதுல இருந்து உங்களுக்கு 10 ரூபா கூட வருங்கண்ணா.
150 ரூபா.
வெறும் 150 ரூபா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
ஓ, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
வெறும் 140 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பூனம் சாரீஸ் வித் பிளவுஸோட கொடுக்குறோங்கண்ணா.
Okay madam, next.
Sorry ஃபுல்லா ஸ்டோன் வேணும்னாலும் ஸ்டோன் வச்சு எடுத்துக்கலாம், இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
Okay ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே மேடம்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இப்போ ஃபேன்சியா பொங்கலுக்காக இது பண்ணியிருக்கு, புது மாடலு.
பொங்கல் புது மாடல்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா ட்ரெஸ், இந்த மாதிரி ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்றதுக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் நிறைய எடுக்கிறாங்க.
பரவாயில்லைங்களே, Super madam.
இப்போ அதுக்கு தான் நான் சாம்பிள் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி நம்ம சாரீ எடுத்துட்டு இந்த பிளவுஸ் வந்து நம்ம ஹேண்டுக்கோ இல்லை இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கோ கொடுத்து கூட ஸ்டிச் பண்றாங்க.
இதே தாங்க டெய்லர் நல்ல வாய்ப்புங்க.
டெய்லர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அவங்களே ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க.
ஆனால் நீங்கள் கொடுக்குற பீஸ் ரேட்டு மேடம்
நாங்க கொடுக்கறது பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
அவ்வளோதாங்களா?
ஆமாங்க, 6 மீட்டர் சாரீ வித் பிளவுஸ், இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட சேர்த்தே உங்களுக்கு நம்ம வெறும் 325 ரூபாய்க்கு தான் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
பொங்கல் ஆஃபருங்க.
பொங்கல் ஆஃபர். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10 கலர் வருங்கண்ணா. இதெல்லாமே அப்படியே செட் கலர்ஸ் தான் உங்களுக்கு.
செட் செட்டா.
ஆமா, செட்டு செட்டு தான். எத்தனை பண்டல் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. இதுல உங்களுக்கு ஒரு 10 colour, light colour, dark colour எல்லாம் கலந்து வரும். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ராகாவும் தைச்சுக்கலாம், சாரீஸாவும் தைச்சு நம்ம போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் மாடலுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Fancy cotton சாரீஸுங்கண்ணா. இப்போ நான் சொன்ன மாதிரி சம்மரும் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்காக ஆமாங்க, அதனால வந்துட்டு சம்மருக்காகவும் நம்ம ஸ்பெஷலாக ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம், 2 மாதம் வெயில் கொளுத்து போகுது. பொங்கலுக்காகவும் சம்மருக்காகவும்.
சம்மருக்காகவும் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
மேடம் என்ன சொல்கிறீங்க?
வெறும் 100 ரூபாய்க்கு காட்டன் சாரீஸுங்க.
பட்டை எழுப்புதுங்களே.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
புது புது மாடல்.
புது புது மாடல் வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
100, வெறும் 100.
வெறும் 100 100 100, வெறும் 100 ரூபாய் தான். இங்க பாருங்க, சில்க் காட்டன் சாரீஸ்லாம் கூட இதுல வருதுங்க.
சூப்பர் சூப்பருங்க.
எல்லாம் கண்டிப்பா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு, ஷைனிங்காவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனால். சேலை பாருங்க, தங்க மாட்டம் இருக்குது சேலை. 100 ரூபாய்க்கு என்ன மேடம் கொண்டு போச்சு?
இங்க பாருங்க,
கொண்டு போனால் 200 250 ரூபாய்க்கு அருமையான லாபம்.
தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
வந்தால் பொழைச்சிக்கலாம்.
வந்தா அதுவும் நீங்க ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு வரணுங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
சூப்பர் மேடம். அட்டகாசமா.
வெறும் 100 ரூபாய் தான்.
அப்பா வியாபாரிங்க பார்த்தோன்னே வருவாங்க மேடம்.
ஆமாங்கண்ணா, வந்தாங்கன்னா எல்லாம் அள்ளிட்டு போயிருவாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டு கட்டா வருங்கண்ணா.
கட்டு கட்டா பண்டில் பண்டிலா.
இந்த மாதிரி கட்ட கட்டா பண்டில் பண்ணலாம். இங்க பாருங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம்.
5000 சேலை, 50,000 சேலை, லட்ச சேலை.
இங்க பாருங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே கண்ணுல எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இது இந்த எடுக்கிறதா அது எடுக்கிறதா அப்படி இருக்கும்.
அப்பா ஓகே மேடம்.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்னு. எல்லாம் ஃபேன்சி கலர்ஸும் இருக்கு. இந்த மாதிரி ட்ரெண்டிங் மாடல் இருக்கு, கலம்கரி இருக்கு.
ஓகே மேடம். வீடியோ சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கும் இல்லைங்க மேடம்?
கண்டிப்பாங்கண்ணா நீங்க இந்த வீடியோ பார்த்து வாங்க. உங்களுக்கு என்ன வீடியோல என்ன ரேட் சொல்றோமோ அதே தான் உங்களுக்கு இருக்கும். கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட எக்கச்சக்கமா இருக்குங்கண்ணா. நான் சொன்ன மாதிரி நம்மளது ஒரு கடையில 3 கடை இருக்குது.
Okay madam.
3 கடையுமே ஒரே ரோட்ல தான் இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம்.
Okay madam.
இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் 100 ரூபாய்னா நம்புவாங்களாங்கண்ணா.
அட்டகாசம் இருக்கு பாருங்க.
ஆனா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
Super madam, அருமையாக இருக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா?
அட்டகாசங்க. நெக்ஸ்ட்
வெறும் 100 ரூபாய்க்கு சில்க் காட்டன் கூட உங்களுக்கு கலந்து வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்தது பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கன்னா பொங்கலுக்காக ஸ்பெஷலா நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா வீடியோ ஸ்டார்டிங்லயே, பட்டு சாரீஸ்ல நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல 150 ரூபாயில இருந்து கொடுக்குறோன்ட்டு வெறும் 150 ரூபாய்க்கு இந்த பட்டு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆமாங்க, 150 ரூபாய்க்கு இது பட்டா பட்டை கிளப்புதுங்களே சேலை.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
வெறும் 150 ரூபா.
வெறும் 150 ரூபாய்க்கு ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல ஆரணி பட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
எங்கே கிடைக்காது மேடம்?
எங்கேயும் கிடைக்காது. அது ஸ்பெஷலா பொங்கலுக்காக, அது தமிழர் திருநாளுக்காக நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆஃபர் ரேட்டு.
வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். இதெல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான், லிமிடெட் ஆஃபர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay madam.
So முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நேரடியா வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நேரடியா வந்து நீங்க பார்த்து எடுத்துட்டு போலாங்க.
இதில் எவ்வளோ விற்கலாம் வியாபாரி கொண்டு போனா?
ஆனா இதெல்லாம் கொண்டு போனா 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா. ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல 150 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே, கட்டு கட்டாதும்.
கட்டு கட்டா ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா 10 பீஸ் 15 பீஸ் வந்துடும். அப்படியே கட்டு கட்டா நீங்க எடுத்துக்கலாம்.
Super madam. ஓகே மேடம், நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Fancy copper silk சாரீஸுங்கண்ணா.
Fancy காப்பருங்க.
ஆமாங்க, இப்போ வந்து காப்பர் கோல்டை விட காப்பர்ல தானே நிறைய கேட்குறாங்க.
சூப்பர். ஆமாங்க மேடம்.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும், வெயிட்டா இருக்காது, லைட் வெயிட்டா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குதே சேலை, அருமையாக இருக்கு.
ஆமாங்க, இதுல வந்துட்டு இந்த மாதிரி காப்பர் சாரி கலெக்ஷன்ஸும் வருதுங்கண்ணா.
சூப்பருங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா இப்ப பனாரசி டைப்ல கேக்குறாங்க இல்லைங்களா?
பனாரஸ். ஆமாங்க.
ஆமா, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் டைப் பனாரசி டைப்புங்கண்ணா.
இப்போ பொங்கல் மாடலு அருமையாக இருக்கு.
இப்ப பொங்கல் மாடல் பனாரசி சில்க் சாரீஸுங்கண்ணா.
Super madam.
இதெல்லாமே வெயிட்லெஸ், உங்களுக்கு ரேஞ்சஸ் கம்மி. இதுலயும் அண்ணா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 400 450 எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் மாறுங்கண்ணா.
ஸ்டார்டிங் மேடம் ரேட்டு இதெல்லாம்? 350 முதல்.
350ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
Super madam.
அதுலயே இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்குங்க. இப்ப சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா பெரிய கடையெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2000 3000 ரூபாய்க்கு மேல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது.
சூப்பர். ஆமாங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா விலை கம்மி ஐட்டம்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாது, சாஃப்டா இருக்கும், கட்டியிருக்கிறதே தெரியாது, ஆஹா எதுவுமே இருக்காது.
உடம்பு எரியறது, குத்துறது, மொட மொடன்னு இருக்கிறது.
அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப கல்யாணத்துக்கு காது குத்துக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் இந்த சாரீ நல்லா சூப்பர் சாஃப்டா இருக்குங்கண்ணாங்க.
ஆமாங்க, கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
கிராண்டா இருக்கும், கட்டினா கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி பனாரசி சில்க்கு, சாஃப்ட் சில்க்கு எல்லாமே இப்ப நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பொங்கலுக்காக ட்ரெண்டிங் ஆஃபர்ல வந்துட்டு இருக்குங்கண்ணா.
Super madam. Super madam. Next பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம்.
பாக்ஸ் போட்டு பட்டை கிளப்புதுங்களே.
பாக்ஸ் ஐட்டம்ஸ் வித் உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸுங்கண்ணா.
சூப்பர்.
இதோட ரேஞ்சஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 325 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே மேடம். அவ்வளோதாங்களா?
வெறும் 325 ரூபாய்க்கு fancy.
Cheap rate madam. ஓ செம
ஆமாங்கண்ணா, நம்ம நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது புது வருஷம், நம்ம மட்டும் பயன்படாம நம்ம கஸ்டமர்ஸும் பயன்படணும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிராண்ட் சாரீஸுங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு பாருங்க. பட்டை கிளப்புற மாடல் போங்க.
ஆமாங்க, எல்லாம் ஃபேன்சி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வரும், பிளவுஸ் உங்களுக்கு ஒர்க்கா வரும்.
சூப்பர். அட்டகாசங்க.
வெறும் 325 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு கலந்து வரும்.
ட்ரெண்டிங் மாடல்ல
ட்ரெண்டிங் மாடல் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஸ்பெஷலா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோங்கண்ணா.
வந்தால் அள்ளிக்கலாம் மேடம்.
வந்த அள்ளிக்கலாம் வெறும் 325 ரூபா மட்டுமே.
சூப்பர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
மாடல் மேடம்.
Softy silk sarees.
சில்க்கு.
இதெல்லாம் வந்துட்டு இந்த குட்டி பார்டர் வந்து என்னைக்குமே ட்ரெண்டா இருக்கு.
சூப்பர்.
அது எஸ்பெஷலி இந்த கிராமத்து சைட்ல இருக்கவங்களும் அதிகமா இந்த மாதிரி மாடல்ஸ் விரும்புறாங்க.
பொங்கல் கிராமம் அதிகம் கொண்டாடுவாங்க.
பொங்கல்னாவே அதை கிராமம் தான் அவங்க.
ஓகே மேடம்.
அதே மாதிரி அவங்களும் இந்த மாதிரி ட்ரெண்டியாவும் எதிர்பார்க்கறாங்க, நல்லா டிசைனாவும் எதிர்பார்க்கறாங்க.
ஆட்டு பொங்கல், மாட்டு பொங்கல் டெய்லி ஒரு சேலை கட்டலாம்.
ஆமாங்க, அது ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்ல இருக்கும். 280 ரூபாய்க்கு நம்ம இது கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அருமையாக இருக்கு பாருங்க.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. இது நம்ம விசுவாசம் படத்துல கட்டின நயன்தாரா இப்ப வரைக்குமே இந்த சாரீ வந்து இதுக்கு உண்டான ட்ரெண்ட் போகவே இல்லை.
பட்டு சல்லுக்கு வெறும் 250.
வெறும் 280 தாங்க.
Super madam.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷ்யூலயும் வருதுங்க.
அடுத்ததுங்க டிஷ்யூ கிளாத்ல அடுத்தது.
டிஷ்யூ கிளாத்து பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கோட வருங்க.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபேன்சி கலெக்ஷனே நம்ம கிட்ட நிறைய இருக்குங்கண்ணா.
ஈரோடு சபரி டெக்ஸில்
ஈரோடு சபரி டெக்ஸ்ல எல்லாமே நம்ம வீடியோல காமிக்க முடியாதுங்கிறங்காட்டியும் உங்களுக்கு ஒன்னு ஒண்ணு சும்மா சாம்பிளுக்கு காமிக்கிறேன்.
கஸ்டமர் வந்தால் மட்டும் போதும் மேடம்.
வந்தா மட்டும் போதும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இன்னும் பாக்ஸ் கலெக்ஷன்ல எக்கச்சக்கமா இருக்கு.
பா
இதெல்லாம் காமிக்கணும்னா உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது, காமிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அந்த அளவுக்கு
அதனால நீங்க நேரடியா வந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபேன்சிலேயே எக்கச்சக்கமான ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.
புது புது மாடலில்.
புது புது மாடல். இதெல்லாம் 350 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
Okay madam.
அவங்களுக்கு வேணுங்கிறது வந்து அள்ளிட்டு போயிடலாம். அதே மாதிரி வந்துட்டு ஃபேன்சி சாரீஸ்க்குனே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோங்கண்ணா. ஃபேன்சி சாரீஸ் இதெல்லாம் எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு 250ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 300 350 வரைக்கும் தான் உங்களுக்கு Range.
Okay madam.
எது வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதுக்குன்னே தனியா நாங்க ஒரு செக்ஷனே ஒதுக்கி இருக்கிறோம்.
Okay
ஸ்பெஷலா பொங்கலுக்காக நான் ஆஃபர் 250 ரூபாயில இருந்து 350 மட்டுமே. Fancy collection full and full புது ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்கண்ணா.
okay.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, தை வந்துருச்சு. தைனா தலைப்பொங்கல் அதுக்கெல்லாமே துணி வச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து தொடர்ந்து இப்ப முகூர்த்த சீசன்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாங்க, தை மாதம் ஆரம்பிக்குது, 6 மாதம்.
ஆமா, அதே மாதிரி வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு எல்லாம் இது பண்ணுவாங்களா, அது மாதிரி இந்த மாதிரி செட் செட்டாவே நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா.
Super madam.
Sarees வேணாலும் சாரீஸ் எடுத்துக்கலாம், இல்ல வேஷ்டி ஷர்ட் வேணாலும் வேஷ்டி ஷர்ட் தனியா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி பேர் பண்ணி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபேன்சி பட்டுங்கன்னா, இல்ல ரியல் பட்டுல எனக்கு வேணும், பட்டு சேலையில நான் மேட்ச் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். அதே மாதிரி தனியா வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் இதுவும் நம்ம கிட்ட தனியா அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனியா கலர் சட்டை, கலர் பேண்ட்டு, அதே மாதிரி தைக்காதது அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே.
கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மென்ஸுக்கெல்லாம் ஷர்ட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்கன்னா மிஸ் பண்ண வேண்டாம். இதோட ரேஞ்சில் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா ஷர்ட் எல்லாம்?
மேடம். சட்டையில் ஒரு 250 ரூபா இருக்குமா?
அண்ணா நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல பொங்கலுக்காக வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
80 ரூபாய்க்கு சட்டைங்களா?
வெறும் 80 ரூபாய்க்கு ஷர்ட்டுங்கண்ணா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
சூப்பர் மேடம். அந்த அள்ளிக்கலாம் கட்டுக்கட்டா
எத்தனை சைஸ் வேறையா இருக்குது. உங்களுக்கு எத்தனை கட்டு வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். அது பண்டல் பண்டலா பேல் டு பேலா கொடுத்துட்டு இருக்கோம்.
வியாபாரத்துக்கு, கிஃப்ட்டுக்கு.
கண்டிப்பா அதான் நான் இப்ப சந்தை வியாபாரிகளுக்கு அதே மாதிரி வந்து இப்ப பொங்கலுங்கிறனால எல்லாருமே அந்த ஊர்ல கொண்டு போய் இப்ப ஆஃபருக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி கடைகள் வச்சிருக்கவங்களும் இப்ப ஆஃபருக்காக தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க,
சோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு. மெயினா கடை வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு நல்ல வாய்ப்புங்க. இதெல்லாம் வந்தா மட்டும் போதும் நீங்க சபரி டெக்ஸ்க்கு நீங்க வரணுங்கண்ணா.
சபரிடெக்ஸ் வந்தால் மட்டும் போதும், அள்ளிக்கலாம். Okay madam.
வெறும் 80 ரூபாங்கண்ணா.
சூப்பர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஃபேன்சி செட்டிநாடு காட்டன் சாரி கலெக்ஷனுங்கண்ணா.
சூப்பர்,
இதெல்லாம் இப்படி உங்களுக்கு விசிறி மடி போட்டே வந்துருங்க.
பக்காவா
இங்க பாருங்க, வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துரும்.
அருமையாக இருக்கு.
சூப்பரா இருக்குங்கண்ணா. இது வந்து ஸ்பெஷலா இப்ப பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அட்டகாசம் மேடம்.
வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
ஃபேன்சி காட்டன் 350 150 ரூபாய்க்கா?
வெறும் 350 ரூபாய்க்கு செட்டிநாடு காட்டன் சாரீஸ்.
Chettinad model. Okay madam.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது மாதிரி டபுள் ஷேடு வருங்கண்ணா.
நல்லா விசிறிமடி போட்டு பட்டை இழப்புது.
நல்லா விசிறிமடி போட்டு இதா இருக்கும். நீங்க கொண்டு போய் 500 ரூபாய் 550 ரூபாய்க்கு விற்கலாம் கடை வச்சிருக்கவங்க எல்லாம். அதே மாதிரி ஆமாங்கண்ணா, நல்ல லாபங்கண்ணா.
ஓகே, நல்ல லாபம்.
இதெல்லாம் பெரிய கடைக்கு போனீங்கன்னா 700 ரூபாய் 800 ரூபா வரும். நாம இங்க வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. இந்த மாதிரி கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே மேடம். அடுத்தது மேடம்
அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பட்டுலயே கொஞ்சம் ஃபேன்சி பட்டெல்லாம் நிறைய வந்திருக்குங்கண்ணா. அது இந்த ஆமாங்க, இதெல்லாம் இப்ப அதான் நான் சொன்ன மாதிரி இப்ப வந்து நம்ம இது வந்து தமிழர் திருநாள் இல்லைங்களா, அதனால பட்டு சாரீஸ் தான் நிறைய விரும்புவாங்க.
கொஞ்சம் ரெயின்போ மாடலாக இருக்கும். ஆமாங்க,
இந்த மாதிரி ஹனி சில்க், ஃபேன்சி சில்க் சாரீஸ்லாம் நிறைய வந்திருக்குங்கண்ணா.
ஆமாம். இது ரேட்டுங்க மேடம்?
ஆனா இதெல்லாம் ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 450 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
450 ரூபாயிலிருந்து.
ஆமாங்க, அதுலயே பாத்தீங்கன்னா இப்ப ஃபேன்சி உங்களுக்கு செயின் வச்சு இந்த மாதிரி ஃபேன்சி மைசூர் சில்க் வந்திருக்குங்க.
Pongal model.
இதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங் மாடலுங்க. நீங்க பாருங்க, செயினோடய உங்களுக்கு வந்துரும். நீங்க புதுசா வாங்கணும்ட்டு இல்ல, செயின் உங்களுக்கு சாரி இந்த மாதிரி ட்ரெண்டிங்காவே வந்துட்டு இருக்குங்கண்ணா.
Super madam.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இருக்கு.
Okay madam.
சாரீஸ் மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இது சுடிதாரு, லெகின்ஸ், டாப்ஸ், ஷாலுன்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு உண்டான A to Z எல்லாமே இருக்கு.
சூப்பருங்க.
லேடிஸ்க்கு மட்டும் இல்ல, மென்ஸுக்கும் எல்லாமே இருக்குங்க.
வந்தால் அள்ளிக்கலாம் மேடம் பொங்கலுக்கு.
வந்து அள்ளிக்கலாங்க. அதே மாதிரி பெட்ஷீட்டு, டவல்னு சொல்லிட்டு A to Z எல்லாமே நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல இருக்கு.
நம்பி வரலாங்க.
நம்பி வரலாம். அதுக்கு நீங்க நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் வரணும். நான் சொன்ன மாதிரி 50 ரூபாயில இருந்து சாரீஸ் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay madam.
So miss பண்ணாம நம்ம கடைக்கு நேரடியா வந்து இந்த வருஷம் நீங்களும் பயன்படணும்னு வேண்டிக்கிறேங்க.
நன்றி மேடம்.
நன்றி.